இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்காங்க. ம் ம் உட்காருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
காய்ச்சலுங்க.
எத்தனை நாளாக காய்ச்சல் இருக்குங்க?
ரொம்ப நாளாக காய்ச்சல் இருக்குங்க.
இருங்க, டெம்பரேச்சர் பார்த்துக்கலாம்.
சரிங்க.
காய்ச்சல் கொஞ்சம் இருக்குது. வேறு நீட்டுங்க, செக் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
ம் நைன்டி செவன் பாயிண்ட் எயிட் இருக்கும். சரி, வெயிட் பண்ணுங்கள், மேம் பார்த்துக்கலாம். இந்தாங்க ஃபைல் வாங்கிட்டு போங்க. சரி, உள்ளே வாங்க மேம்.
ஆ வாம்மா,
மேம் பேஷண்ட் ம் ஃபீவர் தான் மேம்.
என்னாச்சு? இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட பார்த்துருக்காங்களா?
ஆ மேம், வந்து ஃபஸ்ட் டைமுங்க மேம்.
உட்காருங்க. எத்தனை நாளாக ஃபீவர் இருக்குது?
ரெண்டு நாளாக ஃபீவர் இருக்குங்க.
கண்ணை காட்டுங்க. கிட்டத்தட்ட இருக்குது. சரி, நாக்கு நீட்டுங்க. நாக்கு நீட்டுங்கப்பா, வெளியே நல்லா நாக்கு நீட்டுங்க. சரி, ஓகே. ம் சரி, கொஞ்சம் எந்திரிங்க பார்க்கலாம். இங்கே வலிக்குதுங்களா?
இல்லைங்க.
இங்கே வலிக்குதுங்களா?
இல்லைங்க.
இங்கே?
இல்லைங்க.
சரி, ஓகே, பார்த்துக்கலாம். நான் ஒரு சிரப்பு எழுதி கொடுக்குறேன், அதை கண்டினியூ பண்ணுங்கள்.
சரிங்க. சரிங்க.
இந்த சிரப்பு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வரும்போது கூட்டிகிட்டு வாங்க.
சரிங்க.
போய் சிரப்பு வாங்கிட்டு வாங்க. வெ வெயிட் பண்ணுங்கள். சிரப்பு வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் என்னை பாருங்கள். ம்
ஓகேங்க மேம், உள்ளே வாங்க. ம் மேம்.
ஆ வாங்க.
மேம் வாங்கிட்டேங்க மேம் சிரப்பு.
ம் கொடுங்க. ஆ இந்த சிரப்பு தான். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து காய்ச்சல் சிரப்பு. இது வந்து காலையில் நைட்டும் ரெண்டு ரெண்டு மூடி குடிக்கணும், சரிங்களா? மறக்காமல் ரெண்டு ரெண்டு மூடி குடிங்க. காலையில் நைட்டு குடிக்கணும். குடித்தா தான் வந்து காய்ச்சல் சரியாகும். இப்போ கிளைமேட்டு காய்ச்சல் இருக்கும், சரியாயிடும். ரெண்டு ரெண்டு மூடி குடிங்க. ஓகே, கிளம்பிக்கலாம்.
ம் வாங்க, உட்காருங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு?
வயிறு வலிக்குங்க அம்மா, வயிறு வலிக்குங்க, முடியலைங்க.
சரி இருங்க, நான் போய் மேமை கேட்டு வரேன். இங்கேயே வெயிட் பண்ணுங்கள். மேம் கேஸுக்கு வர சொல்லிட்டாங்க மேம்.
ம் வர சொல்லு.
Okay ma'am. ம் சரி வாங்க.
வா. இதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தாங்களா?
Yes ma'am.
என்னாச்சு திருப்பியும்
மேம் வயிறு வலிக்குதுன்னு சொன்னாங்க மேம்.
கொண்டாங்க.
ஃபீவரில் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ஃபீவர்லாம் ரெடி ஆயிடுச்சுங்கம்மா.
எதுவும் இல்லை?
ம், ஃபீவர் எதுவும் இல்லைங்கம்மா.
சரி. டானிக்கெல்லாம் கரெக்டாக குடிச்சிங்களா?
தலைக்கீழ கரெக்டாக தான் குடிச்சுங்க.
இதில் ரெண்டு மூடி குடிக்க சொன்னால் குடிச்சிங்களா?
நீங்கள் சொன்ன மாதிரி குடிச்சுங்க.
இதுலேருந்து மூடி எங்கிங்க?
ஒரு மூணு தான் குடிச்சுங்க, இன்னொரு மூணு குடிக்கிறதுக்கு இல்லைங்க.
மூடிவா குடிச்சிங்க?
ஆமாங்க.
ஐயோ கடவுளே.